Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi Saravana YouTube channel. வியாழக்கிழமையில் குபேர பூஜை வீட்டில் எப்படி எளிமையாக செய்கிறது அப்படின்றத உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேங்க. இப்போ குபேர தீபம் வாசலில் ஏற்றுறதுக்காக ரெடி பண்ணிகிட்ருக்குங்க. ஒரு தட்டில் பச்சரிசி, அந்த பச்சரிசிக்குள்ளே 5 ரூபாய் நாணயம். 5 ரூபாய் அப்படின்றது குபேரருக்கு உரிய எண். அந்த நாணயத்துக்கு மேலே நம்ம தீபம் ஏற்றும் போது நமக்கு நல்ல பலன் கிடைக்குங்க. குபேர தீபம் இருந்தாலும் ஏற்றிக்கலாங்க. குபேர விளக்கு இருந்தால் ஏற்றிக்கலாம். நான் வந்து மண்ணகல் விளக்கில் தாங்க ஏற்றிக்கிறேன். இப்போ வந்து அதுக்கு அழகாக பூக்களால் அலங்காரம் பண்ணிவிட்டு நல்லெண்ணெய் விட்டுட்டு அந்த நல்லெண்ணெய்க்குள்ளே நம்ம கொஞ்சம் ஜவ்வாது பவுட்ரு மிக்ஸ் பண்ணிவிட்டு பச்சை கலர் திரி, குபேரருக்கு ரொம்ப பிடிச்சது பச்சை கலர், பச்சை கலர் திரி போட்டு முதல்ல நம்ம வாசலில் தீபம் ஏற்றிட்டு அதுக்கப்புறம் தான் பூஜை அறையில் வந்து மற்ற தீபங்களை நம்ம ஏற்றணும். ஒரு சிஸ்டர் கூட கேட்டிருந்தாங்க, வாசலில் வந்து குபேர தீபம் ஏற்றக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க, நீங்கள் ஏற்றுறீங்களே அப்படின்னு சொல்லி. வாசலில் வியாழக்கிழமையில் குபேர தீபம் ஏற்றிட்டு நம்ம வீட்டில் போயிட்டு தீபம் ஏற்றும் போது குபேரரும் மகாலட்சுமி தாயாரும் சந்தோஷமாக நம்ம வீட்டுக்குள்ளே வருவாங்க அப்படின்னு சொல்லப்படுதுங்க. பொதுவாகவே நம்ம வந்து தீபம் ஏற்றும் போது வாசலில் தீபம் ஏற்றி வச்சுட்டு தான் வீட்டில் போய் தீபம் ஏற்றணும். நம்ம ரெகுலராக தீபம் ஏற்ற முடியலனாலும் செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை, பௌர்ணமி இந்த மாதிரி நாட்களில் தீபம் ஏற்றி வச்சுட்டு நீங்கள் வீட்டில் போய் தீபம் ஏற்றி பாருங்கள், நல்ல பலன் கிடைக்கும். நார்மலாக நம்ம வந்து வீட்டில் மற்ற நாளில் பூஜை செய்யும்போது கூட வாசலில் ஒரு ஊதுவத்தியாவது ஏற்றி வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம வீட்டில் போயிட்டு தீபம் ஏற்றணுங்க. இதுதான் ப்ரொசீஜர் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இப்போ தீபம் ஏற்றி வச்சுட்டு அதுக்கு வந்து நம்ம கற்பூர ஆராத்தி காட்டலாம். அப்படி இல்லைன்னா வந்து சாம்பிராணி, என்கிட்ட கப் சாம்பிராணி ஆராத்தி காமிச்சிட்டு குபேரரும் மகாலட்சுமி தாயாரும் என் வீட்டுக்கு வரணும் அப்படின்னு மனசார நம்ம பிரார்த்தனை பண்ணிக்கணுங்க. கூப்பிடணும், கூப்பிட்டாதான் வருவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ தீபம் ஏற்றி வச்சுட்டு உள்ள பூஜை அறையில் போயிட்டு நம்ம எல்லா தீபமும் ஏற்றிக்கலாங்க. இது வந்து யார் எனக்கு சொன்னதுன்னா, எனக்கு சில விஷயங்கள் தெரியல அப்படின்னா தெரிஞ்சவங்கக்கிட்ட கேட்டு தெரிஞ்சுப்பேங்க. பக்கத்தில் வந்து விநாயகர் கோயில் ஐயர் இருக்கார். கண்டிப்பாக எது கேட்டாலும் பொறுமையாக சொல்லி தருவாருங்க. எனக்கு தெரியாத விஷயங்களெல்லாம் அவர்கிட்ட தான் கேட்டு நான் தெரிஞ்சுக்குவேன். இப்போ பூஜை அறையில் வந்து குபேர தீபம் ஏற்றிக்கிறேங்க. இந்த குபேர தீபத்துக்குள்ளேயும் நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். கொஞ்சம் ஜவ்வாது பவுடர், 5 ரூபா நாணயம் எண்ணெயில் போட்டு வச்சுருக்கேங்க. அது வீடியோ எடுக்க மறந்துட்டேன் நான். அதுக்குள்ளே 5 ரூபாய் நாணயம் போட்டு பச்சை கலர் திரி போட்டு தீபம் ஏற்றி வச்சுருக்குறேங்க. குபேர பானை வந்து நான் ரெகுலராக பூஜை பண்ணுறேன். அதாவது என்னோடய வீடியோஸ் பார்க்குறவங்களுக்கு தெரியும். ஒரு சின்ன மண் பாத்திரம், அதுக்குள்ளே சில்லறை காசு போட்டு வச்சு அந்த காசுனால் தொடர்ந்து வியாழக்கிழமையில் குபேர டைமில் வந்து நான் அர்ச்சனை பண்ணிக்கிட்டே வரேங்க. வெத்தலை பாக்கு, வாழைப்பழம், குபேர எந்திரம் இருக்குங்க. குபேரருக்கு ரொம்ப பிடிச்ச அவல் பாயசம் நெய்வேத்தியம் இதுதாங்க இன்றைக்கி. இப்படி தான் ரெகுலராக வார வாரம் நான் பண்ணிக்கிறேன். நம்மக்கிட்ட இருக்கிற ஏதாவது பணம் இருந்ததுன்னா, நகை இருந்ததுன்னா வியாழக்கிழமையில் பூஜை அறையில் வச்சு நம்ம பூஜை பண்ணி நம்ம எடுத்து போய் பீரோலையோ லாக்கர்லேயோ வைக்கும்போது அந்த பணம் வந்து குறையாமல் இருக்கும், நமக்கு சேர்ந்துக்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க.
நம்மக்கிட்ட அவ்வளோ பெரிய பணமும் நகையும் இல்லைங்க. இருக்கிறத நான் வச்சுருக்கிறேன். அதுவும் வுட் பாக்ஸில் வைக்கும்போது நல்ல பலன் கிடைக்குங்க. தேக்கில் வச்சிங்க அப்படின்னா அதுக்கு வந்து பலன் 100 மடங்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. தேக்கு அப்படின்றது வந்து தேக்கி வைக்கும். அந்த தேக்கு மரத்துக்குள்ளே நம்ம என்ன பொருளை வைக்கிறோமோ அது வந்து அப்படியே தேக்கி வைக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. எல்லாராலையும் தேக்கு வாங்க முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக வாங்க முடியாதுங்க. தற்சமயத்துக்கு நான் ஒரு வுட் பாக்ஸ் வாங்கி அதில் வந்து எங்கிட்ட இருக்கிற பணம் அதெல்லாம் வச்சுருக்கேங்க. துளசி இலை இருக்குது, பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு வந்த துளசி இலைகள், அதுக்கப்புறம் வந்து கற்பூரம், பச்சை கற்பூரம், சில தாந்திரிக பரிகாரங்கள்லாம் செஞ்சு அதில் வச்சுருக்கேங்க. இப்போ அந்த குபேர பானையில் இருக்கிற சில்லறையால் ஓம் குபேராய நமக, ஓம் லக்ஷ்மி குபேராய நமக அப்படின்னு சொல்லி அர்ச்சனை பண்ணிக்கிறாங்க. குபேரரோட மந்திரம் பணமழை கொட்டும் மந்திரம், அதை வந்து ஒரு 5 தரம் சொல்லிக்கலாங்க. ரொம்ப ஈஸியான மந்திரம் தாங்க. ஓம் ஸ்ரீம் ஹோம் ஹ்ரீம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீன் விட்டேஸ்வராய நமக அப்படின்னு ஒரு 5 தரம் சொல்லிக்கிறாங்க. நம்ம முதல்ல சொல்லும்போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கிற மாதிரி இருக்குங்க. அப்புறம் சொல்ல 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 நமக்கு அது ஈஸியாக வந்துடுங்க. இப்போ நெய்வேத்தியம் எல்லா சாமிகளுக்கும் காமிச்சிட்டு குபேரருக்கும் காமிச்சிக்கிறேங்க. தீப தூப ஆராதனையெல்லாம் காமிச்சு என்னுடைய பூஜை வந்து நிறைவு செஞ்சுக்கிறேங்க. இதோட மகாலட்சுமியோட மந்திரம் காயத்ரி மந்திரம், ஓ மகாலட்சுமேச வித்மகே விஷ்ணுபத்னேச தீமகி தன்னோ லக்ஷ்மி பிரச்சோதயாத். இந்த மந்திரத்தையும் ஒரு 5 தரம் சொல்லிக்கோங்க. இந்த 2 மந்திரத்தை சொன்னாலே போதுங்க. இது கூட சொல்ல தெரியலன்னா ஓம் குபேராய நமக, ஓம் லக்ஷ்மி குபேராய நமக அப்படின்னு கூட சொல்லிக்கலாங்க. ஆனால் இந்த மந்திரங்களை சொல்லி வழிபடும் போது இதுக்கு வந்து இன்னும் நல்ல பலன் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அடுத்து ஒரு தாந்திரிக பரிகாரத்தை நம்ம செய்ய போகிறோங்க. ஏற்கனவே ஷார்ட்ஸ்லேயே நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அதாவது வந்து ஒரு white colour paper, green colour பென்னால் 5447959 அப்படின்ற குபேரரோட அதிசக்தி வாய்ந்த எண்ணை எழுதிட்டு குபேரர் அருள் கிடைத்து விட்டது அப்படின்னு நம்ம எழுதணுங்க. இதை வந்து 5 தரம், குறைந்தபட்சம் 5 தரம் எழுதலாம். அதிகபட்சம் வந்து ஒற்றைப்படையில் எவ்வளோ தூரம் வேணாலும் எழுதிக்கலாங்க. ஆனால் ஒரு பக்கத்தில் மட்டும்தான் எழுதணுங்க, அடுத்த பேஜிலெல்லாம் எழுதக்கூடாது. அதனால் ஒரு 9 தரம் 11 தரம் அந்த மாதிரி எழுதிட்டு குபேரரையும் மகாலட்சுமி தாயாரையும் மனசார வணங்கிட்டு இதுக்கு மேலே கொஞ்சம் சந்தனம், வீட்டில் இருக்கிற சந்தனமே கூட வைக்கலாங்க. வச்சுட்டு கொஞ்ச நேரம் நல்லா ப்ரே பண்ணிவிட்டு பண வரவு அதிகரிக்கணும். இதை எழுதும்போதே நல்லா மனசுக்குள்ளே பண வரவு அதிகரிக்கணும், பணம் வரணும் அப்படின்னு சொல்லி வேண்டிட்டு இதை வந்து நல்லா மடித்து, எப்படி வேணால் மடிச்சுக்கலாங்க. ஆனால் அந்த சந்தனம் வந்து வெளியே வரக்கூடாது. அந்த மாதிரி மடிச்சுட்டு க்ரீன் கலர் நூலால், இல்லைன்னா க்ரீன் கலர் ரப்பர் பேண்ட் இருந்தால் கூட பரவாயில்லைங்க, அதை போட்டு நம்ம பேப்பர் கிழியாத அளவுக்கு கட்டிட்டு கொஞ்ச நேரம் குபேரர் தீபத்துக்கு முன்னாடி வச்சுட்டு அந்த 8 மணிக்குள்ளே அந்த குபேர காலம் முடியறதுக்குள்ளே உங்கள் பணம் நகை வைக்கிற இடத்துல இதை வச்சிடலாங்க. இதை வச்சுட்டு ஒரு மாதம் வரைக்கும் இது அப்படியே இருக்கட்டுங்க. இது இருக்கிற இடத்துல, அதாவது குபேரருடைய மந்திர எண்ணம் அந்த வார்த்தையும் இருக்கிற இடத்துல பணம் சேர்ந்துக்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இது ஒரு தாந்திரிக பரிகாரம் தான். இது நிறைய தாந்திரிக பரிகாரங்களுக்கு நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்குதுங்க. இதை நான் ஃபஸ்ட் டைம் செஞ்சு வச்சுருக்கிறேன். எனக்கு எப்படி ரிசல்ட் கிடைச்சிது அப்படின்றத கண்டிப்பாக உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிறேங்க.
கொஞ்ச நேரம் குபேர தீபத்துக்கு முன்னாடி வச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த குபேர காலம் முடியறதுக்குள்ளே எடுத்து நம்ம அந்த பெட்டியில் பணப்பெட்டியில் வச்சிடலாங்க. பூஜை அறையெல்லாம் ரொம்ப அழகாக அலங்காரம் பண்ணி தீபம் ஏற்றி வச்சுருக்கோங்க. நம்ம ஏற்கனவே வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை செய்கிற தாந்திரிக பரிகாரம் இருக்குது பார்த்தீங்களா, சித்தர்கள் சொன்ன தாந்திரிக பரிகாரங்கள், இது கூட நல்ல ரிசல்ட் கொடுக்குதுங்க. இன்றைக்கி வியாழக்கிழமை, நாளைக்கு வெள்ளிக்கிழமை இதை வந்து மாற்றிடுவாங்க. இதில் இருக்கிற பொருள் எல்லாம் கீழே வந்து தொட்டியில் வந்து செடிக்கு ஊற்றிட்டு அதில் இருக்கிற 1 ரூபா நாணயத்தை மட்டும் எடுத்து நம்ம பணம் வைக்கிற பாக்ஸில் வச்சிடலாங்க. மறுபடியும் நாளைக்கு புதுசாக செய்யும்போது இந்த வெட்டி வேரையும் ஒரு மாதம் யூஸ் பண்ணிக்கலாங்க. நான் வெட்டி வேரையும் ஊற்றிட்டு புதுசாக தாங்க இந்த வெட்டி வேரை போட்டுக்கிறேன். ஒரு வாரம் வரைக்கும் நல்ல ஒரு அரோமா இருக்குங்க பூஜை அறையில், அதனால் புதுசாக வெட்டி வேரை போட்டுக்கிறேங்க. மறுபடியும் அந்த சுத்தமான தண்ணி, வெட்டி வேறு, 1 ரூபா நாணயம், கிராம்பு, பச்சை கற்பூரம், ஒரு லெமன், இதுதாங்க இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருட்கள். ரொம்ப ரொம்ப நல்ல ரிசல்ட்டை கொடுக்குதுங்க. விருப்பம் இருக்கிறவங்க, நம்பிக்கை இருக்கிறவங்க நம்பிக்கையோடு இந்த பரிகாரத்தை செய்யும்போது நல்ல பலன் கிடைக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து எதுவும் கட்டாயம் கிடையாதுங்க. உங்களுக்கு விருப்பம் இருந்தால், நம்பிக்கை இருந்தால் மட்டுமே செய்யுங்க, இல்லைன்னா செய்யாதீங்க. நம்ம வந்து இந்த குபேர பூஜை செய்கிற வரைக்கும் நம்ம நிலவாசல தீபம் ஏற்றி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த தீபம் அணையாமல் எரியணுங்க. அதுக்கேற்ற மாதிரி எண்ணெய் விட்டு கொஞ்சம் திரியை நல்லா பெருசாக விட்டுடுங்க. ஏன்னா வெளியே காற்றடிச்சு அணையக்கூடாதுங்க. அது ஒரு நல்ல சகுனமாக பார்க்கப்படுதுங்க. நான் வந்து இப்போ பூஜையெல்லாம் பண்ணிவிட்டு வெளியே போய் பார்த்தா அழகாக நிலவாசல தீபம் எரிஞ்சிட்டு தாங்க இருந்தது. பாருங்கள், அந்த கப் சாம்பிராணி ஃபுல்லாக எரிஞ்சு முடிஞ்சிச்சு. ஆனால் தீபம் அழகாக எரிஞ்சிட்டு இருந்ததுங்க. அதில் இருக்கிற 5 ரூபா நாணயம், நம்ம தீபம் ஏற்றுறதுக்காக யூஸ் பண்ண 5 ரூபா நாணயத்தையும் நம்ம பணம் வைக்கிற பாக்ஸில் எடுத்து வச்சுக்கலாங்க. இந்த காசுலாம் நம்ம செலவு பண்ணக்கூடாதுங்க. நம்ம பூஜை பண்ணி எடுத்து வைக்கிற காசுக்கு வந்து ஒரு சக்தி இருக்கும். அது இருக்கிற இடத்துல பண வரவு அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அடுத்து வந்து நம்ம இந்த தாந்திரிக பரிகாரம் பண்ணி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, பேப்பரில் எழுதி வச்சுருக்கிறது, அது வந்து ஒரு மாதம் வரைக்கும் இருக்கட்டுங்க. அடுத்த வளர்பிறை வியாழக்கிழமை அன்னைக்கு, ஒரு மாதம் கழித்து அடுத்த வளர்பிறை வியாழக்கிழமை அன்னைக்கு அதில் இருக்கிற சந்தனத்தை வந்து நம்ம தினமும் நெத்தியில் இட்டுக்கலாங்க. அந்த பேப்பரை வந்து நம்ம கொளுத்தி விட்டுடலாங்க. எரிய வச்சுட்டு அந்த தூசு இருக்குது பார்த்தீங்களா, அந்த தூசை வந்து வெளியே வந்து நம்ம ஊதி விட்டுடணுங்க. அப்படி இல்லைன்னா ஒரு தண்ணியில் கரைச்சி சிங்கில் ஊற்றிடலாங்க. மறுபடியும் இதே மாதிரி புதுசாக செஞ்சு நம்ம வச்சுக்கலாங்க. நல்ல பலன் கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குங்க. ட்ரை பண்ணி பார்க்கலாங்க. நான் இப்போ செஞ்சுருக்கிறேன். அடுத்த மாதம் உங்களுக்கு எனக்கு என்ன ரிசல்ட் வந்தது அப்படின்றத உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேங்க. இன்றைக்கி இப்படி தாங்க எளிமையான முறையில் குபேரர் பூஜை நான் வாரந்தோறும் இப்படி தாங்க செஞ்சுக்கிறேன். நீங்களாம் எப்படி செஞ்சீங்க அப்படின்றத என்னோட ஷேர் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இன்னொரு எளிமையான ஆன்மீக தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கமும். Take care and bye friends.